ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ தொகுப்பு என்னவென்றால், ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தொகுப்பு. ஏன்னா நிறையா யூடியூப் சேனலில் வந்து இந்த தொகுப்பு இல்லை. என்னென்னா, கிளிமூக்கு சேவலுக்கும் கட்டமூக்கு சேவலுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஏன்னா நிறையா இதில் வந்து ஸ்கேம் நடக்குது. நிறைய நண்பர்கள் காசை கொடுத்து ஏமாறுறாங்க. கிளிமூக்கு அது எப்படி இருக்கும்? ஏன்னா கிளிமூக்கு ரக சேவல் வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க நண்பர்கள். ஆசைப்பட்டு சேவலை வந்து வாங்குறாங்க. ஆனால் அதனுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்றது நிறைய நண்பர்களுக்கு தெரியாது. தெரியாமல் நிறைய காசை கொடுத்து நிறைய நண்பர்கள் ஏமாறுறாங்க. அப்போ நம்ம கிளிமூக்கு சேவல் எப்படி இருக்கும், கட்டமூக்கு சேவல் எப்படி இருக்கும்ன்றதை நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். எதற்கெல்லாம் இந்த கிளிமூக்கு சேவல் பயன்படுகிறது, எதற்கெல்லாம் இந்த கட்டமூக்கு சேவல் பயன்படுகிறது என்று நிறைய விஷயத்தை பற்றி, இது சம்பந்தமான நிறைய விஷயத்தை வந்து இந்த வீடியோ தொகுப்பில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன் நண்பர்களே. இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தொகுப்பாக இருக்கும். ஏன்னா யூடியூப் சேனலில் கிளிமூக்கு சேவலை பற்றியும் கட்டமூக்கு சேவலை பற்றியும் உள்ள வித்தியாசம் பெரிய லெவலில் யூடியூப்பில் இல்லை. நம்ம இந்த வீடியோவை உங்களுக்கு தரலாம்னு நான் நினைக்கிறேன். இப்போ வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ரகம் வந்து இதுதான் வந்து கட்டமூக்கு. இது பாருங்கள், இதனுடைய அமைப்பை பாருங்கள். மூக்கு வந்து கட்டையாக இருக்கும். அதாவது இந்த பொறுப்பு இந்த இடத்துல வந்து இந்த இது இருக்கு பாருங்க, இந்த கொண்டை வளருது பாருங்க. இந்த கொண்டையில இருந்து கொண்டையை ஒட்டுன உடனேயே அப்படியே மூக்கு வந்துடும். இந்த கொண்டை இருக்கு பார்த்தீங்களா, இந்த கொண்டையை ஒட்டின உடனே மூக்கு ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும், இவ்வளோ தண்டிதே இருக்கும். இதுதான் வந்து கட்டை மூக்கு. இப்போ நம்ம கையில் இருக்கிறது கட்டை மூக்கு விசிறிவால் குஞ்சு. இது வந்து கட்டை மூக்கு விசிறிவால் சேவல். இதனுடைய வால் கட்டு 2-2.5 மாதத்துக்குள்ளதே ஆகுது. இதனுடைய வால் அமைப்பை பாருங்கள், இப்படி இருக்கணும். வால் அமைப்பு இப்படி இருக்கணும். டியூப்பு மாதிரி விழுகுது பாருங்க. இப்பயும் ஒரு டியூப்பு மாதிரி விழுகும். இந்த டியூப்பில் இருந்து தான் அப்படியே உங்களுக்கு இந்த விசிறி வால் வரும். நல்லா பெரிய லெவலில் ஒரு விசிறி வால் வரும். இதுதான் வந்து கட்டமூக்கு. கட்டமூக்கு சேவலில் சின்ன குஞ்சாக இருக்குது. இப்போ 2 மாதத்துக்குள்ளே தான் இருக்கும் இது. இதனுடைய மூக்கு அமைப்பை பாருங்கள், தலைக்கட்டை பாருங்கள், அது கொண்டை அமைப்பை பாருங்கள். இந்த கொண்டை இங்கே இருந்து, இந்த கொண்டையிலேருந்து அப்படியே பக்கத்தில் அப்படி அப்படி வரும் சின்னதாக இதனுடைய வாய் அமைப்பு. பிறகு வந்து கட்டமூக்கு சேவலுடைய, ஏன் கட்டமூக்குன்னு வருதுன்னா இதனுடைய அழகு பகுதி இருக்கும் பாருங்க. இந்த அழகு பகுதி வந்து ரொம்ப ஒரு கெட்டியாக இருக்குது. இந்த வயசுலேயே வந்து இவ்வளவு ஒரு தின்னா கெட்டியாக இருக்குது. ஒரு 2-2.5 மாதந்தே ஆகுது. நல்ல ஒரு ஜெயின்ஜாட்டிக், அதாவது கழுத்து வந்து இந்த இதுக்கு மாதிரி ஒட்டகச்சிவிங்கி மாதிரி கழுத்து நீட்டு அமைப்பு. ப்ளஸ்ஸு இந்த கண்ணை பாருங்கள், இந்த தலை அமைப்பை பாருங்கள், இந்த வாய் அமைப்பை பாருங்கள். ஷார்ட்டாக சிறுசாக குட்டையாக நல்லா. அதாவது இது எப்படி சொல்கிறதுனா, ஒரு போருக்கு போகிற குணம், போர்க்குணம் கொண்டது. கட்டமூக்கு ரகங்கள் எல்லாமே வந்து பயங்கரமாக இருக்கும். அதுக்காகத்தான் இந்த கட்டமூக்கு சேவலை வந்து பயன்படுத்துகிறாங்க அதிகப்படியாக. கட்டமூக்கு விசிறிவால் குஞ்சு இப்போ உங்களுக்கு அடையாளம் காட்டிட்டேன். இது வந்து கட்டமூக்கு சேவல் இப்படி தான் இருக்கும் நண்பர்களே. இதனுடைய அமைப்பை பார்த்துக்குங்க, எவ்வளோ ஹைட்டு 2.5 மாதத்தில் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்குது. சரி, இதை நம்ம கீழே விட்டுறலாம். சரி நண்பா, கட்டமூக்கு இப்படி இருக்கும் அப்படின்னு நீ சொல்லிட்ட. கட்டமூக்கு நாம் காட்டினது கட்டமூக்குலேயே விசிறிவால் சேவல் ரகம் அது. அப்போ கிளிமூக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து கிளிமூக்கு வளர்க்கணும் என்று ஆசைப்படுறாங்க. அப்போ இந்த கிளிமூக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் நம்ம பேசிக்கிட்டு இருக்க பக்கத்திலே வந்து ஒரு ஃபோட்டோ போடுறேன். இப்போ நம்ம பார்த்தோம், கொண்டையிலிருந்து கொஞ்சம் தள்ளி அந்த அழகு பகுதி வருது. ஆனால் கிளிமூக்கில் அப்படி கிடையாது. கொண்டையிலிருந்து உடனே ஒரு வளவு வரும், நல்ல வளவு வரும். இப்படி அதாவது இந்த அளவுக்கு கிளிக்கு எப்படி நல்ல வளவு இருக்கோ அது மாதிரி பயங்கரமான ஒரு வளைவு இருக்கும். கரெக்டாக அதுக்கு ஏன் கிளிமூக்குன்னு வந்துச்சுன்னா, கிளி மாதிரியே அதனுடைய மூக்கு அழகு நல்லா வளைஞ்சிருக்கும். கட்டை மூக்கு என்பது கிளி மாதிரி வளைஞ்சிருக்கிறது, ஷார்ட்டாக இருக்கும், சிறுசாக இருக்கும். நிறைய நண்பர்கள் தெரியாமல் ஏமாறுறது என்னென்னா, ஓரளவுக்கு ஃபோட்டோ வீடியோலாம் பார்க்கும்போது கட்டை மூக்கு சேவலும் கிளிமூக்கு சேவலும் பார்க்க ஏறக்குறைய ஒரே மாதிரி இருக்கும் ஃபோட்டோவில் பார்க்கும்போது. ஆனால் நேராக பார்க்கும் பொழுது தான் அதனுடைய வித்தியாசத்தை நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும் நண்பர்களே. நான் ஏன் இவ்வளவு உங்களுக்கு இவ்வளவு ஆர்வமாக தெளிவாக நான் எடுத்து சொல்கிறேன்னா, இதில் நிறைய நண்பர்களை ஏமாந்துடுறீங்க. எது கட்டமூக்கு சேவல்னு தெரில, எது கிளிமூக்கு சேவல்னு தெரியாமல் காசை கொடுத்து நம்ம ஏமாறக்கூடிய நிறைய நண்பர்களை நம்ம பார்க்குறோம். அப்போ ஒரு தெளிவு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம இந்த வீடியோவை தெளிவாக நம்ம போடுறோம் நண்பர்களே. இப்போ நம்ம கட்டமூக்கு பார்த்துட்டீங்க. கிளிமூக்கு என்பது அந்த கொண்டையிலிருந்து உடனே ஒரு வளவு, நல்ல வளவு, இது மாதிரி வளவு, நல்ல ஒரு வளவு வரும். கீழ்வாய் வந்து குட்டியாக இருக்கும், மேல்வாய் நல்லா வளைஞ்சிருக்கும். இப்படி வளைஞ்சிருக்கும். இந்த பாருங்க நண்பர்களே, இப்படி வளைஞ்சிருக்கும். அதுக்கு மேலே வந்து இப்படி இருக்கும். கீவாயை தாண்டி மேவாய் நல்லா வளைஞ்சிருக்கும். கிளிக்கு அந்த மாதிரி தான் வளைஞ்சிருக்கும். அது மாதிரி நல்ல ஒரு வளைவு இருந்தால் மட்டும்தான் அது வந்து கிளிமூக்கு ரக கோழிகள். கட்டை மூக்குக்கும் கிளிமூக்குக்கும் இதுதான் ஆக முக்கியமான ஒரு விஷயமே. கட்டை மூக்கு ஷார்ட்டாக, மூக்கு வந்து நல்ல ப்ராடாக, நல்ல அதாவது ஒரு போருக்கு பயன்படுத்துகிற மாதிரி மூக்குடைய அமைப்பு இருக்கும். கொண்டையிலிருந்து ஒரு இன்ச்சு நகண்டு வந்து நல்ல பெரிய மூக்காக கீழே அப்படி அந்த வாய் அமைப்பு இறங்கி இருக்கும். ஆனால் கிளி மூக்கு மாதிரி நல்லா வளைஞ்சிருக்காது, லேசான வளைவு, குட்டி வளைவு இருக்கும். நான் வேணா காட்டுறேன், இன்னொரு தடவை பார்த்துக்கோங்க. நம்ம ஏன் இந்த அளவுக்கு தெளிவாக சொல்கிறோம்னா நண்பர்கள் தெரிஞ்சுக்கிறோன்றதுக்காண்டி சொல்கிறேன். இந்த பாருங்க, நல்லா பாருங்கள். இதுக்கும் அந்த வாயுடைய அமைப்பு மேவாய் வந்து கொஞ்சம் நீண்டு வெளியே இருக்குது, கீவாய் கொஞ்சம் கீழே இருக்குது, நல்லா பார்த்தா தெரியும். ஆனால் கிளிமூக்குக்கு வந்து எப்படி இருக்கும்னா, இந்த வாய் வந்து இந்த கொண்டையிலிருந்து பாதியிலேயே முடிஞ்சிடும், இங்கனக்குள்ளேயே வளைஞ்சிரும். இது வந்து ரொம்ப உள்ளே இருக்கும். இந்த வாயோடைய அமைப்பு வந்து நல்லா உள்ள கீழே இருக்கும், ரொம்ப சின்ன வாயாக இருக்கும். இது வந்து கட்டை மூக்கு. ஏன் கட்டை மூக்குனா நம்ம நார்மல் கோழியை காட்டியும் கட்டையாக இருக்கும். நார்மல் கோழி இந்தளவுக்கு நீட்டிக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு நல்லா புரியணும்னு நினைக்கிறேன் நண்பர்கள். இந்தளவுக்கு நீட்டிக்கிட்டு இருக்கும். இது கட்டை மூக்கு கொஞ்சம் குட்டியாக இருக்கும், ப்ளஸ் வந்து நல்லா அது பருமனாக இருக்கும், மொந்தையாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து தரமாக இருக்கும். அடி வந்து பயங்கரமாக விழுகும். கட்டை மூக்கை வச்சு அதை நம்ம விட்டோம்னா நல்லா பறக்கும், தைரியமாக இருக்கும். இதை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன். இது என்னென்ன செஞ்சுருக்கு, இது கூட இருந்து ரெண்டரை மாதத்துலேயே இது என்னென்ன பண்ணியிருக்குன்ற நான் அடுத்ததுலேயும் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கு நண்பர்களே. கட்டை மூக்கு எப்படி இருக்கும், கட்டை மூக்கில் விசிறிவால் எப்படி இருக்குது, ப்ளஸ்ஸு வந்து கிளிமூக்குடைய அமைப்பு எப்படி இருக்கும். ஃபோட்டோவும் நான் அதில் அப்படி ஓரத்தில் போடுறேன். கிளிமூக்குடைய வளவு எப்படி இருக்குன்றதையும் பார்த்துக்குங்க. ஏன் நம்ம இவ்வளோ தெளிவாக திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன்னா நல்லா பார்த்து வாங்குங்க நண்பர்களே. ஏன்னா இதில் வந்து நிறையா நண்பர்கள் தெரியாமல் கிளிமூக்குன்னு சொல்லி கட்டை மூக்கை கொடுத்துட்றாங்க. கட்டை மூக்கு வந்து அந்தளவுக்கு மோசமான ஒரு சேவல் அப்படின்னு சொல்ல முடியாது. நல்ல தரமான சேவல் தான். அதை வச்சு பழைய பந்தயங்கள் நிறைய பேர்லாம் வாங்கி கொடுக்குது. இந்த களத்தில் நின்றாவே அப்படி தைரியமாக நிற்கும். நிறைய பேர் வாங்கி கொடுக்குது. அது ரெண்டாவது பட்சம், நம்ம ரெண்டாவது அதை பற்றி பேசுவோம். ஆனால் இதுதான் கிளிமூக்கு அப்படின்னு சொல்லி சில நண்பர்கள் கொடுத்துட்றாங்க. அதை தெரியாமல் நண்பர்கள் வாங்கிடுறாங்களா, அப்படி ஏமாறக்கூடாதுல. அப்போ கட்டை மூக்குக்கும் கிளிமூக்குக்கும் உள்ள வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும். பார்க்க ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் நல்லா உத்து பார்த்தோம்னா கிளிமூக்குக்கு நல்லா இப்படி இப்படி வளைஞ்சிருக்கும். இது இந்த மாதிரி இருக்கும், இந்த அளவுக்கு இருக்கும் கட்டை மூக்கு. கிளிமூக்கு இப்படி நல்லா வளைஞ்சிருக்கும் மேமூக்கு. இதை மட்டும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்குங்க நண்பர்களே. இப்போ இரண்டாவது டாபிக். இப்போ வந்து இரண்டாவது வந்து கட்டமூக்கு சேவல் வந்து எதற்காக பயன்படுகிறது, கிளிமூக்கு சேவல் வந்து எதற்காக வேண்டி பயன்படுகிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் நண்பர்களே. இப்போ வந்து பயன்பாட்டில் வந்து கிளிமூக்கு சேவல்கள் வந்து நிறையா நண்பர்கள் வாங்குறாங்க. ஏன் இதை வாங்குறாங்கன்னா, இதை வந்து கிளிமூக்கு சேவல் என்பது ஒரு அழகுக்காக வேண்டிய வளர்க்குறாங்க. கிளிமூக்கு சேவலை வந்து ஒரு வீட்டில் ஒரு அழகுக்காக வேண்டி வளர்க்குறாங்க. ப்ளஸ்ஸு வந்து இது வந்து போட்டிக்கெல்லாம் போகுது. அதனுடைய மூக்கு, அந்த கிளியுடைய அந்த மூக்குடைய அழகை பார்ப்பாங்க. அதனுடைய மண்டையுடைய அமைப்பு, காயின் ஹெட்டுன்னு சொல்லுவாங்க, மண்டை வந்து கரெக்டாக தலை இருக்கான்னு பார்ப்பாங்க. அதனுடைய பூ எப்படி இருக்குது, மத்து பூ வந்திருக்கா இல்லை வந்து நீட்டு பூ வந்திருக்கா. இது பூவிலே நிறைய வகையான பூ இருக்குது. அந்த தலையில் வர்ற பூ அதனுடைய அதுக்கு தகுந்த மாதிரி அது வந்து ப்ரைஸை வின் பண்ணும். ப்ளஸ் வந்து காலுடைய அழகு, கருப்பு காலில் வருதா, பச்சை காலில் வருதா, மஞ்சள் காலில் வருதா, அது இல்லாமல் அது என்ன கலர் சேவல், வெள்ளையாக இருக்கா, மயில் ரகத்தில் இருக்கா, அந்த ரகங்கள்லாம் பார்க்குறாங்க. வாளுடைய அமைப்பை பார்க்குறாங்க, மீட்ரு வாலில் இருக்கா இல்லை வந்து விசிறி வாலில் இருக்கா, நிறைய இது பார்த்து ஏகப்பட்ட சேவல் கலந்துக்கிறோம். அந்த சேவலில் எது வந்து பெஸ்ட்டாக இருக்கோ அந்த சேவலுக்கு வந்து நிறைய பரிசுகள்லாம் கொடுக்குறாங்க.
தங்க காயின் கொடுக்குறாங்க. பரிசுகளை விட இந்த கிளிமூக்கு சேவல் வளர்த்து ஒரு பேர், கிளிமூக்கு சேவலை வச்சிருக்காரு இவர், இவர் பரிசு வென்றிருக்காருன்னு அந்த பேரு தான். இதில் இருக்கிற நண்பர்கள் எல்லாமே வந்து காசுக்காக வேண்டி பண்ணுறதில்ல. ஏன்னா இதனுடைய வளர்ப்பு ரொம்ப கஷ்டம், அதை பின்னாடி நான் சொல்கிறேன். இதில் வந்து ஒரு பேர், இந்த நண்பர் வந்து இந்த சேவலை வச்சுருக்காருப்பா, இந்த ஊரில் இது வந்து பந்தயம் அடிச்சிச்சு, இது வந்து பேர் வாங்குச்சு, இதுக்கு மெடல் கொடுத்துருக்காங்க, தங்க காயின் வென்றிருக்கு, அந்த பேர் மட்டும்தான். இந்த பேருக்காக மட்டும்தான் இந்த வந்து கிளிமூக்கு சேவல்கள் பயன்படுத்தப்படுகிறது. அப்போ நீங்கள் கேட்கலாம், கட்டமூக்கு சேவல்கள் இந்த ரகம் எதற்கு பயன்படுகிறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கட்டமூக்கு சேவல் வந்து போட்டிக்கு, இது வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. இருந்தாலும் இது வந்து நம்மளுடைய பாரம்பரியம். ஆடுகளை வந்து நம்ம வந்து விடுறது, ப்ளஸ் வந்து ஜல்லிக்கட்டு காளைகள் நம்ம பொங்கலை போலாமல் ஜல்லிக்கட்டு நம்ம காளை வந்து அடக்கிறது, இதெல்லாம் நம்ம பண்ணுவோம். அதே போன்று நம்மளுடைய பாரம்பரியம் தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம பாரம்பரியமாக வந்துக்கிட்டு இருக்கு. அதில் வந்து இந்த கட்டமூக்கு விசிறிவாள் இந்த சேவல் வந்து கொஞ்சம் டைம் அதிகமாக எடுக்கும். உங்களுக்கு நல்லா வந்து ஸ்டெமினாவாக நிற்கும், ஒரு ஜெயின் ஜாண்டிக்காக இருக்கும். அதாவது ஒரு போர் வீரன் மாதிரி அப்படியே மிலிட்ரிக்கு ஆள் எடுக்கிற மாதிரி எப்படி நிற்கிதோ அது மாதிரி கட்டு மஸ்தானாக நிற்கும். அதிகப்படியான ஒரு 6 கிலோவிலேருந்து 7 கிலோ வரைக்கும் வந்து நல்லா வெயிட் அடிக்கும். நல்லா வந்து ஒரு சரியான சேவல் நம்மகிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு பேரை வாங்கி கொடுக்கும். இந்த கட்டமூக்கு விசிறிவாள் சில கட்டமூக்கு ரகங்கள்லேயே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதோடைய வாய்ப்பகுதி நல்லா ஷார்ட்டாக இருக்கிறனால அந்த நோஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், கெட்டியாக இருக்கும். தின்னாக இருக்கிறனால அந்த ஆப்போசிட் சேவலை வந்து அடிக்கிற வித வித்தியாசமாக இருக்கும். அந்த மூக்குடைய அழகு ஒரு தடவை கொத்துனாலும் நல்லா கிரிப்பாக இருக்கும், பயங்கரமான அடி விழுகும். அதை எப்படி அடி விழுந்திருக்கு, நம்மள்ட்ட இருக்க சின்ன குஞ்சு கூடி அது எந்த அளவுக்கு மோதி இருக்குன்ற அந்த வீடியோ கிளிப்பை நான் எடுக்கிறேன். இப்போ நாங்கள் அதுக்கு மஞ்சள் பொடி தேங்காய் எண்ணெய் எல்லாம் போட்டு ஓரளவுக்கு இப்போ நடந்து ஒரு 4 நாள் ஆகுது, நம்ம அதை எடுத்து நம்ம வச்சுருக்கோம். அந்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக புண்ணு ஆறிக்கிட்டு வருது. அப்போ அந்த அளவுக்கு அடி வாங்கின அந்த சின்ன குஞ்சும் சரி ஸ்டெமினாவாக நிற்கிது. நைட்டு ஆரம்பித்த ஃபைட்டு அது வந்து காலையில் மறுநாள் காலையில் நான் பார்க்குறேன், காலையில் வரைக்கும் அது நீடிச்சிருந்துருக்கு. மேலே எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடுச்சு, தோலெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடுச்சு, ஒரே ரத்தமாக சொட்டிக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு அந்த சின்ன குஞ்சு அடி வாங்கியும் நல்லா வீரியமாக நிற்கிது. இதே இது வேறு கோழியாக இருக்குது, இப்போ சிறுவிட கோழி கூட அடிச்சிருந்துச்சுன்னா சிறுவிட கோழி சேவல் இறந்து போயிருந்திருக்கும். ஆனால் இது 2 மாதம் சின்ன சிக்காக இருந்தாலும் அது அப்படியே ஸ்டெமினாவை நிற்கிது. ஏன்னா அந்த ரகம், அந்த பழைய இனம் கட்டமுக்கு சேவல் வந்து அந்த அளவுக்கு கட்டமுக்கு கோழியாக இருந்தாலும் சரி, கட்டமுக்கு சேவலாக இருந்தாலும் சரி, அது வந்து நம்ம தைரியமாக ஊண்டி சொல்லலாம். எந்த அளவுக்கு கடைசி வரைக்கும் போராடி நிற்கும், அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டு கொடுக்காது. தன்னுடைய ஓனர் பேரை வந்து கண்டிப்பாக காப்பாற்றும். இந்த விஷயத்துக்காக வேண்டி தான் வந்து கட்டமூக்கு சேவல் ரகங்கள் பயன்படுத்தப்படுகிறது நண்பர்களே. கட்டமூக்கு சேவல் மட்டும்தான் பயன்படுத்துகிறதா இல்லை அப்படின்னு நம்ம காமனாக இதை மட்டும் நான் சொல்ல முடியல. ஏன்னா நான் ரெண்டுக்கும் டிஃபர் மட்டும் தான் பார்க்குறேன். கிளிமூக்கா இல்லை கட்டமூக்கு விசிறிவாளுக்கு உள்ள வித்தியாசங்கள் இது எதுக்கு பயன்படுத்தி, இது ரெண்டு மட்டும் தான் கம்பேர் பண்ணுறேன். இது இல்லாமல் கட்டமூக்கு இல்லாமல் பெருவிடை சேவல்கள் நிறையா இனங்கள் இருக்குது. கட்டமூக்கு இல்லாமல் லாங்கு நோஸ்லாம் இருக்குது. அதை பற்றி நம்ம இதை பற்றி தனியாக பேசுவோம். இந்த ரெண்டை பற்றி மட்டும்தான் பேசிக்கிட்டு வரேன் நண்பர்களே. அதனால் இது மற்ற சேவல்களை விட இந்த ஷார்ட் நோஸ் வந்து ரொம்ப நல்லா வீரியமாக இருக்கும். அதே போன்று சில ஏரியாக்களில் இதுக்கு பேர் ஓடி வளைவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மூக்கோடைய அமைப்பு ஓடி வளைவு மாதிரி இப்படி வளைவாக இருக்கான். அந்த மாதிரி சில நண்பர்கள் சொல்லுவாங்க நண்பர்களே. இப்போ நம்ம வந்து இதுக்குள்ள வித்தியாசங்களை பார்த்துக்கிட்டோம். கிளிமூக்கு சேவலுடைய அமைப்பு எப்படி இருக்கும், இரண்டாவது கட்டமூக்கு சேவலுடைய அமைப்பு எப்படி இருக்கும், ஏமாந்து போகாதீங்கன்னு சொல்லிட்டேன். இரண்டாவது வந்து கிளிமூக்கு சேவல் வந்து எதற்காக வேண்டி பயன்படுத்துகிறாங்க, கட்டமூக்கு சேவல் எதற்காக வேண்டி பயன்படுத்துகிறாங்கன்றதை பார்த்துட்டோம். மூணாவது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை பற்றி நம்ம பேச போகிறோம். நோய் எதிர்ப்பு சக்தினா கட்டமூக்கு சேவல் நோய் எதிர்ப்பு சக்தியில் நல்லா நிற்கிதா, இல்லை கிளிமூக்கு சேவல் வந்து அந்த நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா தாங்குதான்னு பார்த்தோம்னா, இதில் வந்து உங்களுக்கு கட்டமூக்கு சேவல் வந்து அவ்வளவு சீக்கிரத்தில் வந்து நோயில் போய் மாற்றுறதில்லை. மெயினாக வந்து சளி போன்ற பிரச்சனைகளில் போய் இந்த கட்டமூக்கு கோழி சேவல்கள் கோழிகள் போய் மாற்றுறது கிடையாது. ஏன்னா அதனுடைய மூக்கோடைய அமைப்பு ஷார்ட்டாக இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி இருக்குது, அந்த கொண்டையை காட்டி கொஞ்சம் தள்ளி இருக்கிறனால. அதுவும் இல்லாமல் இந்த கீழ் வாய் இருக்கு பாருங்க, கீழ் அழகு அப்படின்றாங்கல்ல, அந்த அழகு கொஞ்சம் தள்ளி இருக்கும், ஒட்டி இருக்கும். மே அழகோடைய கீழ் அழகு வந்து கரெக்டாக ஒட்டிருக்கனால ஃபீடு சாப்பிட்றதாக இருந்தாலும் அது தண்ணி குடிக்கிற விதமாக இருந்தாலும் கரெக்டாக அதுக்கு இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் வந்து சளி வர்றதில்ல. சளி அது தொந்தரவுகள் லேசாக வந்தாலும் அதை தாண்டி வரக்கூடிய பவர் வந்து இந்த கட்டமூக்கு சேவலுக்கு வந்து அதிகமாகவே இருக்குது. ஒரு ஸ்டெமினாவே இருக்குன்னு நம்ம சொல்லலாம், தைரியமாக ஊண்டி சொல்லலாம். இது கொஞ்சம் பழக்கம் இல்லாதவங்க கூட இந்த கட்டமூக்கு சேவலை வாங்கி வளர்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. லேசாக சளி வந்தாலும் ஏதோ ஏனோ தானன்ற ஒரு மருந்தை கொடுத்தா கூட ஓரளவுக்கு தேறி வந்துடும். ஆனால் இந்த கிளிமூக்கு சேவல் வந்து சளி பிரச்சனை வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதனுடைய நோஸ் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது, கிளி மாதிரியே இருக்கனால இறை எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படும். இறை வந்து எடுக்கிறதுக்கு சிரமப்படும், தண்ணி குடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படும். இதை வளர்க்குறது என்பது கொஞ்சம் கடினமான விஷயமாக இருக்குது. ஏன்னா கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டுச்சுன்னா நம்மளே அதுக்கு ஃபீடு கொடுக்கணும், நம்மளே மருந்து கொடுக்கணும், பல சிக்கல் இருக்குது. அதனால தான் ரேட்டு வைஸும் அது கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மெயின்டெனன்ஸ் அதிகமாக இருக்குது, உற்பத்தி குறையுதோ அந்த அளவுக்கு வந்து அது மெயின்டெனன்ஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து ரேட்டும் கூட இருக்குது கிளிமூக்கு சேவல். ஆனால் மெயின்டெனன்ஸ் அதிகமாக இருக்குது, நம்ம அதிகமாக பராமரிக்க வேண்டியது இருக்குது. சீக்கிரமாக வந்து சளி பிரச்சனையில் போய் கிளிமூக்கு சேவல்கள் மாட்டிக்கிறது. ஆனால் பந்தயத்துக்குன்னு போயிடுச்சுன்னா நம்ம நல்லா ரெடி பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக ஒரு நேம் வந்து கொடுக்கும், நேம் சொல்லும், இன்னாருடைய சேவல் பந்தயம் அடிச்சிருக்கு, தங்க காயின் வென்றிருக்கு, மெடல் வின் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பை வந்து இந்த கிளிமூக்கள் வந்து செஞ்சு கொடுக்கும். ஆனால் இதை வந்து இதே தொழிலாக இருக்கிறவங்க மட்டும் கரெக்டாக பண்ணிடலாம். சேவல் வளர்ப்பு, கிளிமூக்கு சேவல் வளர்ப்பு, இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை அந்த மாதிரி போகிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து கிளிமூக்கு வந்து கண்டிப்பாக செட் ஆகும். இல்லை நம்ம ஒரு பார்ட் டைமாக பார்க்குறோம், ஒரு காலேஜில் படிக்கிற பசங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலேஜ் பசங்க என்ன பண்ணுவாங்க, நண்பா உன்னுடைய சேவலை கொண்டு வா, என் சேவலை கொண்டு வா, நம்ம ரெண்டு பேரும் பந்தயம் விட்டுக்குருவோம். அந்த மாதிரி நம்ம பண்ணுற நண்பர்களுக்கு வந்து கட்டமூக்கு சேவல் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம காலேஜுக்கு போயிட்டு இல்லை வேறு பார்ட் டைமாக ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, பார்த்துட்டு வந்து மிச்சம் கொஞ்சம் நேரம் இருந்தால் கூட அந்த சேவல் கூட நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வைக்கிறது, தெனை வைக்கிறது, கம்பு வைக்கிறது, வாரத்துக்கு ஒரு தடவை முட்டை அவிச்ச முட்டையை கொடுக்குறது, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாவே போதுமானது. அது நல்லா வந்து உங்களுக்கு சராசரி வந்து 5 கிலோ கண்டிப்பாக வந்துடும். நீங்கள் நல்லா மெயின்டைன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 6லேருந்து 6.5 கிலோ 1.5 வருஷம் 2 வருஷத்தில் நல்லா ஒரு பெரிய சேவலாக, முரட்டை சேவலாக வந்து கண்டிப்பாக நிற்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது நண்பர்களே. அப்போ மூணாவது விஷயம் வந்து மருத்துவ விஷயத்தில் வந்து ரொம்ப வீக்காக இருக்கிறது வந்து கிளிமூக்கு சேவல் ரொம்ப வீக்காக இருக்குது நண்பர்களே. அதில் கட்டமூக்கு சேவல் கொஞ்சம் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது, நல்லா தாக்கு பிடிக்கும் அப்படின்றது தான் நமக்கு மூணாவதில் கிடைச்ச ஒரு விஷயமாகவே இருக்குது நண்பர்களே. அடுத்ததாக வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து விலை விவரம். இதில் வந்து விலை வந்து கிட்டத்தட்ட ரொம்ப அதிகமான விலை வந்து என்னென்னா கிளிமூக்கு சேவல் தான் வந்து விலை வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்த தரத்தில் வந்து கட்டமூக்கு சேவலுடைய விலை வந்து இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து நார்மலாக இருக்கும். அதாவது என்னென்னா உங்களுக்கு பெருவிடை சேவல்கள், இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா நார்மல் பெருவிடை சேவல் குஞ்சுகள் வந்து ஒரு குஞ்சு 120 ரூபாயிலிருந்து சில பண்ணையாளர்கள் கொஞ்சம் ஹையான நல்லா நாங்கள் கொஞ்சம் குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சில பண்ணையாளர்கள் வந்து 180 ரூபா வரைக்கும் கூட கொடுக்குறாங்க. ஒரு நார்மல் பெருவுடை குஞ்சு வந்து இந்த அளவுக்கு சேல்ஸ் ஆகுது. இதுவே வந்து ஒரு கட்டமூக்கு சேவலுடைய ஒன் டே சிக்கு வந்து மினிமம் வந்து 400 ரூபா, 350 ரூபா, ஒரு மாத சிக்கு வந்து 500 ரூபா, 700 ரூபா. கட்டமூக்கு சேவல் ப்ளஸ் கட்டமூக்குல விசிறிவால் சேவல், இந்த மாதிரி குஞ்சுகள் நம்ம எடுக்கும் பொழுது சராசரியாக 1 மந்த் சிக்கெல்லாம் போயிட்டா ஒரு 700 ரூபாயிலேருந்து 600 ரூபா வரைக்கும் போகுது. இதுவே கிளிமூக்கு ரகங்கள் எடுக்கணும்னா ஒன் டேவில் யாருமே கொடுக்கறது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு பண்ணையாளர்கள் வந்து அதை வச்சு ஒரு 3 மாதத்துக்கு மேலே கொடுக்குற ஆளுகள் இருக்காங்க. அது இல்லாமல் நல்லா சேவல் நல்லா பெருசாக வளர விட்டு கொடுக்குற நண்பர்கள். ஏன்னா அது மார்க்கெட் வந்து அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ ஒரு பெரிய சேவல்னா 10,000 போகுது, 20,000 போகுது. இதே கட்டமூக்கு சேவல் வந்து அதிகப்படியான விலை வந்து 8,000 ரூபா. அளவாக நம்ம நார்மலாக வளர்த்துட்டா 5 ரூபாய்க்கு கண்டிப்பாக போகும். கட்டமூக்கு விசிறிவால் சேவல் வந்து 5 ரூபாய்க்கு போகும். அதுவே நீங்கள் நல்லா ஒரு அருமையான உங்கள் வளர்ப்பு இருந்துச்சுன்னா அதிகபட்சமாக 8,000 ரூபாய்க்கு போகும். ஆனால் கிளிமூக்கு சேவல் வந்து சராசரியாக ஸ்டார்டிங்கே 10,000 ரூபாய்க்கு போகுது. 10,000 ரூபாய் இருந்தால் 20,000 ரூபாய்க்கு போகுது, 50,000 ரூபாய்க்கு இருக்குது, 1 லட்ச ரூபா வரைக்கும் கூட போகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் யாரும் 1 லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்கான்றது நமக்கு இது கண்டிப்பாக தெரியலை. ஆனால் அந்த அளவுக்கு போகுதுன்னு சொல்கிறாங்க. கிளிமூக்கு சேவலில் வந்து அந்த அளவுக்கு ஒரு ரேட்டு வந்து அதிகமாக இருக்குது. கிளிமூக்கு சேவல் உற்பத்தி வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஏன்னா இதில் வந்து முட்டை வந்து ஒரு 10 முட்டை வச்சாலும் அதில் கிடைக்கிற குஞ்சுகள் கம்மியாக கிடைக்குதுன்ற மாதிரி பண்ணையாளர்கள் சொல்கிறாங்க. உற்பத்தி குறைவாக இருக்குது, அதனுடைய மெயின்டெனன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது, அதனால் அதனுடைய விலையும் வந்து அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ விலை விவரங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் நண்பர்களே. அடுத்தபடியாக நண்பர்களே, ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் வந்து இரண்டுலேயுமே வந்து உங்களுக்கு வந்து ரகம் நிறையா ரகம் இருக்குது. நான்காவது விஷயம் வந்து ஐந்தாவது விஷயம் வந்து ரகம் சொல்லுவாங்க. என்ன ரகம் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு கேட்பாங்க. ரகம்னா ஒன்றும் கிடையாது நண்பர்களே, கலரு. இப்போ நம்மள்ட்ட ஒரு வெள்ளை கலர் சேவல் இருக்குன்னா வெள்ளை சேவல்ன்றோம், கருப்பு கலர் இருந்தால் கருப்பு சேவல்ன்றோம். இதை வந்து இப்போ நிறையா எப்படி வச்சுருக்காங்கன்னா, என்கிட்ட வந்து கீரி சேவல் இருக்குது. கீரின்ற ஒரு ரகம் இருக்கும். கீரினா அந்த கீரிக்கு வர்ற மாதிரியே கோடு இருக்கும், கீரி ரகம் இருக்கும். வெள்ளை இருக்குது, அப்புறம் வந்து கருப்பு இருக்குது, மயில் இருக்குது, அப்புறம் வந்து நிறைய ரகங்கள் இருக்குது. இதில் வந்து அந்த கலரு கம்பேர் பண்ணி நிறையா வருது. அது மாதிரி அதனுடைய வால் கட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வால் அமைப்பை பற்றி சில ரகங்கள் சொல்லுவாங்க. எப்படின்னா நூலான் நூல் மாதிரி இருக்கும், நூலான் இருக்கும். விசிறி வால், விசிறி மாதிரி இப்போ நம்மள்ட்ட இருக்க சேவல் பார்த்துருப்பீங்க, சின்னதாக இருக்கும்போதே டியூப் விழுந்து விசிறி மாதிரி வந்திருக்கு. அப்போ அதில் வந்து விசிறி வால் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து மீட்ரு வால்னு சொல்லுவாங்க. மீட்டர்னா அப்படி நல்லா லாங்காக இருக்கும், நல்லா வால் வந்து நீட்டாக இருக்கும், அது மீட்ரு வால்னு சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து எதில் இருக்கும், கிளிமூக்குலேயும் இந்த அமைப்பு வரும், கட்டமூக்கு சேவல்லையுமே இந்த எல்லா வாளுமே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதனுடைய கண்ணுடைய அமைப்பை பற்றி சொல்லுவாங்க. கண்ணு வந்து வெள்ளி கண்ணு இருக்குன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி பல வகையானது இருக்குது. கொண்டையில் இருக்கக்கூடிய அதை வச்சு ஒரு பேர் சொல்லுவாங்க, மத்து பூ இருக்குன்டுவாங்க. இது மாதிரி நிறைய வகைகள் இருக்குது. இது வந்து சேவல்ன்றது வந்து இது ஒரு கலை. சேவல் வளர்ப்பு என்பது வந்து இதுக்குள்ளே போனோம்னா நிறையா படிக்கலாம். எப்படி சொல்கிறதுனா, கருங்கீரின்னு சொல்லுவாங்க, கருமயில்னு சொல்லுவாங்க, செங்கீரின்னு சொல்லுவாங்க. இது வந்து அதனுடைய கலருடைய அமைப்பு, அதில் காலில் விழுகிற அந்த கலரு, இது எல்லாத்தையும் வச்சு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கலர் பிடிக்குது. சில பேர் மெயினாக இப்போ இருக்கக்கூடிய ரீசன் ஃபுல்லாக எல்லா நண்பர்களும் என்ன சொன்னால் ஃபுல் ஒயிட்டு கேட்குறாங்க. சேவல் வந்து ஃபுல் ஒயிட்டு, தலை ஃபுல்லாக சிவப்பாக இருக்கணும், பார்க்க அப்படியே அழகாக இருக்கணும், இந்த மாதிரி கேட்குறாங்க. ஒரு காலத்தில் மயில் ஃபேமஸாக இருந்துச்சு. ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி மயில் கலர் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. அதுக்கடுத்து கீரி சரியான ஃபேமஸாக இருந்துச்சு. இப்போ வந்து ஒயிட் கலர் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்குது. இப்போ அது வந்து ஒவ்வொரு நண்பர்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மாறுபடுது நண்பர்களே. அடுத்ததாக வந்து இந்த கட்டமூக்கு சேவல், கிளிமூக்கு சேவல் வளர்ப்பதுக்கு எப்படி அப்படின்னா, இது வந்து ஒரு சேவல் ஒரு கோழியை நீங்கள் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டீங்க, நீங்கள் கரெக்டாக ஃபுட்டு போடுறீங்க, கரெக்டாக நீங்கள் பராமரிக்கிறீங்கன்னா அந்த சேவலுக்கு வந்து இவர் தான் நம்மளை வளர்க்குறாருன்றது கண்டிப்பாக தெரியும். உங்களுக்காக வேண்டி அந்த சேவல் என்ன வேணாலும் செய்யும். இதை ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீங்கள் நல்லா வளர்த்துட்டீங்க, உங்கள் நல்லா தெரிஞ்சிருச்சுன்னா ஒரு பூனைக்குட்டி மாதிரி ஒரு நாய்க்குட்டி மாதிரி இந்த சேவல். நீங்கள் பைக்கில் போக போகிறீங்க, முன்னாடி வந்து நீங்கள் அந்த டேங்கு மேலே நீங்கள் வந்து சேவலை நிப்பாட்டிட்டு நீங்கள் பைக் ஓட்டிட்டு போனீங்கன்னு வச்சுங்க. இப்போ நார்மல் சேவல் இருக்குது, இப்போ சிறுவிட சேவல் இருக்குது, ஏதாவது சேவலை நீங்கள் பெட்ரோல் டேங்கு மேலே நீங்கள் வச்சு பைக்கை ஓட்டிட்டு போக முடியுமா? போகவே முடியாது. ஏன்னா அந்த சேவல் தப்பி பறந்துட்டு இறைய தேடுறதுக்கு ஓடி போயிடும். ஆனால் இந்த சேவல்கள் அப்படி கிடையாது. இப்போ மயில் சேவலும் சரி, கட்டை மூக்கு, விசிறிவால் சேவல், அப்புறம் வந்து கிளிமூக்கு சேவல், இந்த மாதிரி பெருவிடையில் வரக்கூடிய நம்ம கட்டுத்தரை போட்டு கரெக்டாக வளர்த்துக்க உங்களை பார்த்து இவர் தான் ஓனர்னு தெரிஞ்சிருச்சு வச்சுக்கோங்க. நீங்கள் பைக்கில் போனீங்கன்னா அசரவே அசராது, உங்கள்கிட்ட பைக்கில் அப்படியே உட்காந்துருக்கும். ஒரு நாயை நீங்கள் பெட்ரோல் டேங்க் மேலே உட்கார வச்சிங்கன்னா அது ஃபுல்லாக ஊரை ஃபுல்லாக நீங்கள் எங்கெங்கெல்லாம் ரவுண்ட் அடிக்கிறீங்களோ அந்த தெருவை ஃபுல்லாக வேடிக்கை பார்த்துக்கிட்டே வரும். வந்துட்டு எப்போ நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து இறக்குறீங்களோ அப்போ வீட்டில் வந்து இறங்கும். அது வரைக்கும் அதை சுற்றி வேடிக்கை பார்த்துக்கிட்டே வரும். அதே மாதிரி அச்சசலாக இந்த சேவல் வந்து அதே மாதிரி வேடிக்கை பார்த்துக்கிட்டே உட்காந்தே வரும். எந்த நேரத்துலையும் அவசரப்பட்டு பறந்து கீழே குதிக்கவே குதிக்காது. ஏன்னா அதுக்கு அந்த உணரக்கூடிய சக்தி இருக்குது. நம்ம ஓனரு நம்மளை வெளியே ரவுண்டிங் எங்கேயோ கூட்டு போகிறாரு, பைக்கில் கூட்டு போகிறாரு, நம்ம சுற்றி பார்க்கத்தையும் போகிறோம். நம்ம பதட்டப்பட்டு பதறியெல்லாம் ஓடலாம் கூடாது, பைக்லேயே உட்காந்துருக்கணும். கரெக்டாக சுற்றி அடித்து வீட்டுக்கு நம்மளை கொண்டு வந்துருவாருன்ற அந்த அறிவு அந்த சேவல்களுக்கு இருக்குது. அதே மாதிரி பந்தயத்தில் நிப்பாட்டிட்டீங்கன்னா ஓனருக்காக வேண்டி கடைசி வரைக்கும் நிற்கும். இவர் நம்ம ஓனருடைய பேரை வந்து நம்ம வந்து காப்பாற்றி ஆகணும், அவ்வளோ சீக்கிரத்தில் தோத்தரக்கூடாது. வெற்றி தோல்வின்றது ரெண்டாவது விஷயம். அதோடைய கடைசி வரைக்கும் நிற்கக்கூடிய குணம் வந்து இந்த மாதிரி சேவல்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது நண்பர்களே. நம்மளுடைய சேனலில் வந்து தொடர்ச்சியாக நாட்டுக்கோழி வளர்ப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நிறைய பேசிக்கிட்டு வரோம் நண்பர்களே. நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஒவ்வொருடைய சப்ஸ்கிரைபர் அதிகமாக அதிகமாக நிறைய விஷயங்கள் நம்மளும் பேசணும்னு ஆசை வரும். நிறையா தெரியாத விஷயங்களை பற்றி நானும் உங்கள்கிட்ட பேசுவேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நிறையா விஷயங்களை நம்ம கேதர் பண்ணி நமக்கு தெரிஞ்ச அனுபவங்களில் இருந்து எடுத்து உங்களுக்கு ஒரு தொகுப்பாக நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா கட்டை மூக்குக்கும் கிளி மூக்குக்கும் வித்தியாசம் தெரியாமல் நிறையா நண்பர்கள் வந்து ஏமாந்து கிளிமூக்கு தான் அப்படின்னு சொல்லி கட்டை மூக்கை வாங்கிடுறாங்க. கட்டை மூக்கு வந்து அந்தளவுக்கு நம்ம குறையா சொல்லக்கூடாது. ஆனால் இருந்தாலும் விலை வந்து ரொம்ப வித்தியாசம் வருது. வித்தியாசம் வரும்போது அதிக விலை கொடுத்து கிளிமூக்குன்னு சொல்லி கட்டை மூக்கு நிறையா நண்பர்கள் கொடுத்துறாங்க. இன்னும் சில பண்ணையாளர்களுக்கு கட்டை மூக்கு எப்படி இருக்கும், கிளிமூக்கு எப்படி இருக்கும்னே கூட தெரியலை. கட்டை மூக்கு வச்சுக்கிட்டு இதுதான் கிளிமூக்கு சேவல்னு சொல்லி வாடிக்கையாளர்கள்ட்ட கொடுத்துட்றாங்க. அது வந்து நம்ம வந்து சொல்லணும். நம்ம நிறையா நண்பர்கள் மெசேஜ் வர்றதெல்லாம் பார்க்கும் பொழுது, நண்பா நீ கட்டை மூக்குக்கும் கிளி மூக்குக்குள்ள வித்தியாசத்தை போடுங்க போடுங்க போடுங்கன்னு யாரும் அந்த அளவுக்கு தெளிவாக போட்ட மாதிரி தெரியலை. அதனால தான் நம்ம ஒரு வீடியோ தொகுப்பாக நம்ம எடுத்து வச்சுருக்கோம் நண்பர்களே. தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனலில் பாருங்கள் நண்பர்களே. வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போன்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தொகுப்பில் yas making.